பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். A cos theta minus B sine theta equal to C எனில் A sine theta plus B cos theta equal to plus or minus root of B square plus A square minus C square என்பதை நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை A cos theta minus B sine theta equal to C என கொடுக்கப்பட்டுள்ளது. தேவையான நிபந்தனையை நிறுவுறதுக்கு இருபுறமும் வர்க்கப்படுத்திக்கலாம். இருபுறமும் வர்க்கப்படுத்த கிடைக்கக்கூடிய மதிப்பானது A cos theta minus B sine theta whole square equal to C square. இடது பக்க சூத்திரத்தை பயன்படுத்தலாம். இயற்கணித முற்றொருமை A minus B A minus B whole square equal to A square minus two A B plus B square என்று முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப A cos theta whole square minus two A B, ஏக்கு பதிலாக ஏ காஸ் டீட்டா பெருக்கல் பிக்கு பதிலாக B sine theta plus B square. பியின் மதிப்பானது B sine theta whole square equal to வலதுபுறம் சி இருக்குது, சி ஸ்கொயர். இதை சுருக்கலாம். A square cos square theta minus two A B cos theta sine theta. பியை இருமுறை வர்க்கப்படுத்துகிறப்ப பி ஸ்கொயர் சைன் டீட்டா பெருக்கல் sine theta sine square theta equal to C square. தேவையான நிபந்தனையை நிறுவுறதுக்கு இடதுபுறம் A sine theta plus B cos டீட்டான்னு இருக்குது. ஏயின் மதி ஏவானது சைன் டீட்டாவோடையும் பி ஆனது காஸ் டீட்டாவோடையும் பெருக்கப்பட்டிருக்கு. எனவே இங்கே A square cos square theta இருக்கிறத சைனுக்கும் பி ஸ்கொயர் சைன் ஸ்கொயர் டீட்டான் இருக்கிறத இதை காசுக்கும் மாற்றுறோம். அதுக்கு முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். முக்கோணவியல் முற்றொருமையானது sine square theta plus cos square theta equal to ஒன்று. இந்த முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப காசு சைனுக்கு மாற்றுறப்ப ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதலாம். Minus two A B cos theta sine theta. அடுத்த ஒன்று பி ஸ்கொயர் சைனுக்கு பதிலாக காசுன்னு மாற்றி எழுதுகிறப்ப ஒன்று minus cos square theta equal to C ஸ்கொயர்னு எழுதுகிறோம். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப A square minus A square sine square theta minus two A B cos theta sine theta plus B square minus into plus minus B square cos square theta equal to C square. Minus A square sine square theta minus B square cos square theta minus two A B cos theta sine theta மட்டும் இடதுபுறம் இருக்கட்டும். C square plus B square வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் பி ஸ்கொயர்னு ஆகும். Minus plus B square plus A square வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ஏ ஸ்கொயர்னு கிடைக்கும். இந்த மதிப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வலதுபுறம் நிறுவ வேண்டிய மதிப்பில் plus A square plus B square minus C square இருக்கிறதுனால இருபுறமும் ஒரு மைனஸால் பெருக்கிக்கலாம். அப்படி மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் ஏ ஸ்கொயருங்கிறது plus A square sine square theta plus B square cos square theta Plus two A B sine theta cos டீட்டான்னு கிடைக்கும். Equal to minus C square plus B square plus A ஸ்கொயர்னு ஆகும். இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிடலாம். அதுக்கு முன்னே பார்த்துட்டோம்னா ஏ ஸ்கொயர் சைன் ஸ்கொயர் டீட்டாவை ஏ சைன் டீட்டா ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் இதை பி காஸ் டீட்டா ஹோல் ஸ்கொயர்னு கொடுக்குறோம். அடுத்த ஒன்றில் two A B two A B cos theta sine டீட்டாவில் two A sine theta into B cos theta அப்படிங்கிற வடிவத்தில் எழுதிட்டு A square plus B square minus C square. இடதுபுற மதிப்பானது A square plus B square plus two ஏபிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஏக்கு பதிலாக ஏ சைன் டீட்டா இருக்குது, ஏ சைன் டீட்டா ப்ளஸ் பிக்கு பதிலாக பி காஸ் டீட்டா இருக்குது, cos theta whole square equal to A square plus B square minus C square. இருபுறமும் தேவையான நிபந்தனையை நிறுவ வர்க்கமூலம் எடுக்கிறோம். இருபுறமும் வர்க்கமூலம் காண்க. வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா மதிப்பானது A sine theta plus B cos theta, square root cancel ஆகிடும். வலதுபுறம் root of A square plus B square minus C square. வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுப்போம். எனவே A sine theta plus B cos theta equal to plus or minus root of A square plus B square minus C square என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.